அப்போ ஒவ்வொரு தேவியை நாம் குறிப்பிட்ட முறையில் வணங்குறதன் மூலமாக அன்னை நமக்கு வாழ்வில் மிகப்பெரிய வசந்தத்தை ஏற்படுத்துகிறாங்க. எதிரிகளிடமிருந்து நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை தராங்க, சமயோஜித புத்தியை தராங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பூமியிலும் இதற்கு பிறகு நமக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் அன்னை எல்லா விதத்திலும் நமக்கு பக்கபலமாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அன்னை காமாக்யா தேவியை வணங்குவதன் மூலமாக நமக்கு கிடைக்குது. அதனால தான் பாருங்களேன், தாந்திரிகத்தில் எவ்வளவு பெரிய ஞானம் அடைந்தவர்களாக இருந்தாலும் அன்னை காமாக்யா தேவியை ஒரு முறையாவது தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த அன்னை காமாக்யா தேவியை தரிசனம் செய்யும் பொழுது அந்த மலை மேலேயே இருக்கிற பத்து தேவிகளையும் பத்து காளிகளையும் தரிசனம் செய்வது மிகவும் முக்கியம். நமக்கு சில நேரம் பாருங்களேன், நம்ம கையில் நிறைய பணம் இருக்கும், ஆனால் அதை நிர்வகிக்கும் திறன் நமக்கு குறைஞ்சிருக்கும். அப்போ நமக்கு பணமும் வேணும், அந்த பணத்தை சரியான முறையில் நிர்வகிக்கக்கூடிய திறமையும் வேணும். இது எல்லாத்தையுமே அன்னை தேவி இந்த பத்து காளிகளும் வழங்குறாங்க. அப்படின்றதுனால தாங்க தசமகா காளிகள் மிகவும் பிரசித்தியாக இருக்காங்க.